வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிர பகவானுக்குரியது. அதனால சுக்கிர பகவானுக்குரிய ராசி ரிஷபம் அல்லது துலாம், அதுல பிறந்தவரா நீங்க. நட்சத்திரம் பரணி அல்லது பூரம் அல்லது பூராடம், அதுல பிறந்தவரா நீங்க. 6 அல்லது 15 அல்லது 24 அந்த தேதியில பிறந்தவரா நீங்கெல்லாம் சுக்கிர பகவானுடைய அம்சம். கோவில்ல போய் பிடிச்ச சாமிக்கு நெய் விளக்கு ஏத்தி பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். அனுபவத்துல பலனை பார்ப்பீங்க. ஜெயகிரியோ இல்லையோ தோக மாட்டீங்க. இந்த தீபம் உங்களை கவசமாக இருந்து காப்பாற்று. சரி, இன்னைக்கு நல்ல நேரம் இருக்கா? இருக்கு. காலை 7:30 இருந்து 9. நாளைக்கு சனிக்கிழமை நல்ல நேரம் இருக்கா? இருக்கு. காலை 6 இருந்து 7:30. நாளைக்கு ஏகாதசி. ஏகம்னா 1, தசம்னா 10, 11. 11வது நாள் அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு 11வது நாள் ஏகாதசி. அதாவது நாளைக்கு காலை சனிக்கிழமையில இருந்து அடுத்த நாள் காலை ஞாயிற்றுக்கிழமை காலையில வரைக்கும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு குடும்பத்துல யாராவது ஒருத்தர் விரதம் இருந்தா வீட்டில இருக்கிற கெட்ட சக்திகள் ஓடி போகும், வீட்டில இருக்கிற தோஷங்கள் விலகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி இருக்க போகிறது இந்த வெள்ளிக்கிழமை இப்ப பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். உங்களுடைய பலம், விடாமுயற்சி, தைரியம், சுறுசுறுப்பு, வேகம், இது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் நல்ல நாள். அனுகூலமான எண் 6, 7. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை பச்சை. ரிஷபராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம் இன்னைக்கு 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. அசைவ உணவு வேண்டாம். கோயில்ல விளக்கேற்றணும், வீட்டு பூஜையில விளக்கேற்றணும், நெய் விளக்கு பிரார்த்தனை படிக்கணும். கொடுக்கல் வாங்க வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், அல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமான நினைக்கணும். என்ன சொல்றது? ஓம் அருணனே போற்றி, அருணன் அருணனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் உங்களுக்கு கிடையாது, தசை கிடையாது, நிறம் கிடையாது. மிதுன ராசிக்கார நேயர்களை, எங்க கண்ணே பட்டுருங்க. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் கலகுறீங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நல்ல முன்னேற்றம். உங்களுடைய பலம், பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, அது ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3, 9. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களை, உடல் நலத்தில் அக்கறை காட்டணும். அசைவ உணவை தவிர்க்கணும். புதிய உணவு வகைகள்லாம் இன்னைக்கு சாப்பிட வேண்டாம். அளவா சாப்பிடுங்க. கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்துங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ பெருமாளை நினைச்சுக்கோங்க. ஓம் தன்வந்திரி பெருமாளே போற்றி.
இந்த மந்திரம் காப்பாற்றும். உடல்நலத்தில் கவனம். அனுகூலமான எண் 7 9. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களை என்னங்க குறைச்சல், எங்க கண்ணே பட்டுருங்க, கலக்குறீங்க. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் பிரமாதமான நாள், சந்தோஷம். பெண்களுக்கு இன்னும் வெற்றி. உங்களுடைய பலம், பிடிவாதம், விடாமுயற்சி, தைரியம் அது ஜெயிக்கும். அனுகூலமான எண் 1 3. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை பச்சை. கன்னிராசிக்கார நேயர்களை பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பா நடக்கும், பிரமாதமான வாழ்க்கை, வெற்றி அதிகமாகும். தூரத்திலிருந்து நீ செய்து உண்டு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் நல்ல நாள். அனுகூலமான எண் 2 5. அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களை நிம்மதியா இருப்பீங்க, வீண் செலவு கிடையாது. மனசு ரொம்ப அற்புதமா இருக்கு, தெளிவா இருக்கு, திடமா இருக்கு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் நல்ல நாள். அனுகூலமான எண் 7 9. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை என்னங்க எங்க கண்ணே பட்டுருங்க, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் பிரமாதமான முன்னேற்றம். உங்களுடைய பலம், சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, தைரியம், வழக்கமான உள்பயம் இன்னைக்கு இருக்காது. சொல்லி அடிப்பீங்க, சொல்லாமே அடிப்பீங்க. நல்ல நாள். அனுகூலமான எண் 6 5. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை நல்ல நாள், பணவரவு நல்லா இருக்கு, காரியம் சிறப்பா நடக்கும், பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தேகமே வேண்டாம். உங்களுடைய பலம், பெருந்தன்மை, புத்தி கூர்மை, தாராள மனப்பான்மை இது ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷம். அனுகூலமான எண் உங்களுக்கு 1 3. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை பச்சை. மகர ராசிக்கார நேயர்களை தேவையற்ற வம்பு, சண்டை சச்சரவு, அதுல தோத்து போயிடுவீங்க. எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்தணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், அல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமான நினைக்கணும். ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் 2 4. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
கும்பராசிக்கார நேயர்களை, என்னங்க சந்தோஷங்க. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய மனோதிடம், உங்களுடைய வேகம், உங்களுடைய விடாமுயற்சி ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 3 7. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களை, கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். தேவையற்ற வம்பு வரும். கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்தணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்தணும். ஒரு மந்திரம் 107 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமான நினைக்கணும். ஓம் ஓம் சௌமியனே போற்றி. சௌமியன்னா நல்லவன், புதன் பகவானை குறிக்குது. ஓம் சௌமியனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் 1 9. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் மஞ்சள் பச்சை. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை 7:30 9. ரிஷபம் துலாம் ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே வைரக்கல் பதித்த மோதிரம் போடுறது நல்லது. அப்படி போட்டா என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. கல்யாணமான நேயர்களை, கணவன் மனைவி இருவருடைய ராசியுமே ரிஷபமா இருந்தாலோ, அல்லது ரிஷபம் மீனமா இருந்தாலோ, அல்லது ரிஷபம் தனுசா இருந்தாலோ, அல்லது துலாம் மேஷமா இருந்தாலோ ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோ. அடிக்கடி சண்டை வரும், பரிகாரம் பண்ணிக்கிட்டா தப்பிச்சுக்கலாம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.